பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் அதிபத்த நாயனார் புராணம் பதினோராவது திருப்பாடல். முட்டின் மீன் கொலைத்தொழில் வளத்தவர் வலை முகந்து பட்ட மீன்களில் ஒரு தலை மீன் படும்தோறும் நட்டமாடிய நம்பருக்கு என நளிர் முந்நீர் விட்டு வந்தனர் விடாத அன்புடன் என்றும் விருப்பால். வலை வீசி அந்த வலைகளிலே படுகின்ற மீன்களை எடுத்து வந்து அதை வைத்து விற்று அத்தகைய தொழிலின் வளத்தை உடையவர்கள் பரதவர்கள். என்றாலும் இது கொலை தொழில் என்றுதான் கூறப்படும். மீன்களை நீரிலிருந்து அவைகள் வலையிலே படும்படி பிடித்து எடுத்து வந்துதான் அவர்கள் அதனை விற்கின்றார்கள். எனவே இதில் கொலை தொழில் என்று எதுவும் இல்லை, கொல்லுதல் என்பது இல்லை. வலைகளிலே வந்து விழுகின்ற மீன்கள் அவை தாமாகத்தான் இறந்து படுகின்றன, கொலை அங்கு நிகழவில்லை என்றெல்லாம் கூறுவார்களும் இருக்கின்றார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் அது கொலை தொழில்தான். மேலும் புத்தர்களினுடைய சமயக் கொள்கை அது ஒரு உயிரை கொன்று உண்ணுதல் கூடாதே தவிர தானாக இறந்த உயிரை அதன் உடலை உணவாக கொள்ளலாம். அதே போன்று மற்றவர்களால் கொல்லப்பட்ட உயிரின் உடலையும் உணவாக கொள்ளலாம். இவையெல்லாம் கொலைப்பழியாக பாவச் செயல் இல்லை என்று புத்த சமயம் அவர்களின் கொள்கை. அதையெல்லாம் நாம் மறுக்கின்றோம். மீன்கள் தானே வந்து வலையில் பட்டு நீரிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டதனால் அது கொலை செயல்தான் என்பது நம் சனாதன தர்மத்தினுடைய கொள்கை. எனவே இவ்வாறு கொலை தொழில் மூலம் வரும் வளம், அப்படி வளத்தை உடைய பரதவர்கள் அவர்கள் வலைகளால் வாரி எடுத்தலினால் வருகின்ற மீன்களிலே ஒரு சிறந்த மீன், அன்று கிடைக்கின்ற மீன்களிலேயே தலைமையாகிய உயர்ந்த சிறந்த மீன், அதனை இந்த மீன் இது ஐந்தொழில் அருட்கூத்து ஆடும் ஐயனாகிய சிவபெருமானுக்கு ஆகுக என்று மிகுந்த விருப்பத்துடன் அந்த கடலிலே நாள்தோறும் விடுத்து வந்தார் அதிபத்த நாயனார். தம்முடைய பொருட்களிலேயே சிறந்தவற்றை சிவபெருமானுக்கு ஆக்குதல் வேண்டும் என்பது சிவாகம விதி. அரிவாட்டாய நாயனார் புராணத்திலும் நாம் அதனை பார்க்கின்றோம். பனிரெண்டாவது மற்றும் பதிமூன்றாவது திருப்பாடல்கள். வாகுசேர் வலை நாள் ஒன்றின் மீனொன்று வரினும் ஏகநாயகர் தம் கழல்க்கு என விடும் இயல்பால் ஆகு நாள்களில் அநேக நாள் அடுத்து ஒரு மீனே மேக நீர் படி வேலையில் பட விட்டு வந்தார். மீன் விலை பெருகு உணவினில் மிகு பெரும் செல்வம் தான் மறுத்தலின் உணவு இன்றி அரும் கிளை சாம்பும் பான்மை பற்றியும் வருந்திலர் பட்ட மீன் ஒன்று மான்மறிக் கரத்தவர் கழற்கு என விட்டு மகிழ்ந்தார். இப்படி அந்த நாளிலே கிடைக்கின்ற மிகச்சிறந்த தலையாய உயர்ந்த மீனை சிவபெருமான் திருவடிக்கு ஆகுக என்று விட்டு வருகின்றார். அந்த வலையில் ஒரு நாளில் ஒரு மீன்தான் கிடைத்தது என்றாலும் அந்த ஒரு மீனையும் கூட முழு முதல்வராகிய இறைவரது திருவடிக்கு என்று விடுகின்ற இயல்பினை கொண்டார். அப்படி இருக்கின்ற வேளையிலே அநேக நாட்கள் தொடர்ந்து அந்த வலையில் கடலில் ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கிடைத்து வந்தது. அப்படி ஒரே ஒரு மீன்தான் கிடைக்க அதனையும் கடலிலே விட்டு வந்தார். அதனை இறைவனுக்கு என்று கடலிலே விட்டு இதே போன்று நடந்து வந்தார். அதிபத்த நாயனார் உட்பட அந்த மீனவர்களின் செல்வம் அதற்கு ஒரே ஆதாரம் மீன்களை பிடித்து அவற்றின் மூலம் வரும் பெரும் செல்வம்தான். அந்த செல்வம் இப்பொழுது மறுக்கப்படுகின்றது ஒரே ஒரு மீன் மட்டும் கிடைத்து வருவதனால். அதிபத்த நாயனாரின் மனைவி, மக்கள் முதலிய சுற்றத்தவர்கள் இவர்களெல்லாம் உணவு இல்லாமல் பசியால் வருந்துகின்றனர். ஒரே ஒரு மீன் மட்டுமே கிடைக்க உணவுக்கு கூட மீன் இல்லாமல் பசியினால் வருந்துகின்றனர். வலையில் படுகின்ற ஒரு மீனை கூட இறைவரது திருவடிக்கு என்று விட்டு மகிழ்ந்து வருகின்றார் அதிபத்த நாயனார். எனவே அதிபத்த நாயனார் எந்த ஒரு துன்பமும் படவில்லை, மகிழ்ந்தே இதனை செய்து வருகின்றார். பதினான்காவது திருப்பாடல். சால நாள்கள் இப்படி வர தாம் உணவு அயர்ந்து கோலமேனியும் தளரவும் தம் தொழில் குறையா சீலமே தலை நின்றவர் தம் திறம் தெரிந்தே ஆலம் உண்டவர் தொண்டர் அன்பு எனும் அமுது உண்பார். இப்படி அநேக நாட்கள் இதே போன்று நடந்து வர அதிபத்த நாயனார் தாமும் உணவினை மறந்து வாடி தமது அழகிய திருமேனியும் தளர்ச்சி அடைகின்றது. இருந்தாலும் தமது திருத்தொண்டிலிருந்து குறைவுபடாத அந்த ஒழுக்கத்தில் சலியாது நடந்து வருகின்றார். அவரது திறத்தினை தெளிந்து விஷத்தை உண்ட இறைவர் இத்திருத்தொண்டரது அன்பு என்கின்ற திரு அமுதத்தினை உண்பதற்காக வருகின்றார், திருவுள்ளம் கொள்கின்றார். பெருமான் ஆலம் அமுதாக உண்டவர், அந்த ஆலம் உண்டவர். எனவே அதிபத்த நாயனாரது அன்புமயமான திருத்தொண்டில் வரும் அன்பு அமுதத்தையும் உண்ண இருக்கின்றார். மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அருளுதற்கு என்று சிறுத்தொண்ட நாயனார் புராணத்திலே நாம் கண்டோம். இங்கே நிவேதித்த மீனை உண்டமையும் அங்கு சிறுத்தொண்ட நாயனாரது புராணத்திலே பிள்ளைக்கறி வேண்டியதும் அது அன்பினை நுகர்வதற்கே அன்றி வேறு இல்லை என்பது கருத்து.
உடல் வலிமை இருக்கும் அளவுதான் தொழில் செய்ய முடியும். அது உலகத்தவர்களின் இயல்பு. இங்கு இந்நாயனார் தம் திருமேனி தளரவும் கூட தமது தொழில் குறையாமல் இயற்றும் ஒழுக்கத்தில் நிற்கின்றார் என்றால் அது பெருமான் மேல் வைத்த அன்பின் உரைப்பு காரணமாக. இதே போன்று அரிவாட்டாய நாயனார் இறைவரை சென்னல் ஊட்டிய ஒழுக்கத்தினை தாம் பசியால் வருந்திய காலத்திலும் செய்து வந்தார் என்ற அன்பினை நாம் அங்கே பார்க்கின்றோம். இனி வருகின்ற புகழ்த்துணை நாயனாரது திருப்புராணத்திலே புகழ்த்துணை நாயனார் உணவில்லாமல் வருந்தி திருமஞ்சன குடத்தை தாங்க முடியாமல் இருக்கின்ற அந்த நிலையிலும் இறைவரை பரிந்து பூஜை செய்த அன்பின் செயல் அதனை இனி நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அதிபத்த நாயனாரது அன்பாகிய அமுதத்தை உண்பதற்காக சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். இறப்பை தரும் கொடிய விஷத்தையும் மரணமில்லாத நிலைமையினை விளைவிக்கும் இனிய அமுதத்தினையும் ஒன்று போலவே உண்பவர் இறைவர். வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இறைமை குணம் இங்கு போற்றப்படுகின்றது. இங்கே உண்ண கிடைப்பது இறைவருக்கு மீன் என்ற அனுசித பண்டம் என்றாலும் திரு கண்ணப்ப தேவநாயனார் அளித்த இறைச்சியும் சிறுத்தொண்டர்பால் கேட்க அவர் அளித்த பிள்ளைக்கறியும் போல இங்கே இந்த மீன் அதிபத்த நாயனார் கொடுத்த மீன் அது அனுசித பண்டம் என்றாலும் கூட இனியனவாக இறைவனால் கொள்ளப்பெற்றது. இதற்கெல்லாம் காரணம் இந்நாயன்மார்களது அன்புதானே அன்றி அந்த பண்டங்களின் தன்மை அன்று என்பது உண்மை. அதனை குறிக்க அன்பு எனும் அமுது உண்பார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். பதினைந்தாவது திருப்பாடல். ஆன நாள் ஒன்றில் அவ்வொரு மீனும் அங்கு ஒழித்து தூ நிற பசும் கனக நல்சுடர் நவமணியால் மீன் உறுப்பு உற அமைத்து உலகு அடங்கலும் விலையாம் பான்மை அற்புதப்படியது ஒன்று இடுவலைப்படுத்தார். இவ்வாறு நிகழ்ந்து வரும் நாள் ஒன்றிலே தினமும் கிடைத்து வந்த அந்த ஒரு மீன் கூட அன்று அகப்படாமல் இருந்தது. ஆனால் தூய நிறமுடைய பசும் பொன்னால் ஆன ஒளியுடைய நவமணிகளால் மீன் உறுப்புகள் அமையும்படி ஒரு அரிய பெரிய மீன் கிடைத்தது. அந்த மீனுக்கு இந்த உலகங்களெல்லாம் கூட விலையாக கொடுக்கலாம் என்று மதிக்கப்படும் தன்மை, அற்புத தன்மை வாய்ந்த பொன்னாலான மீன், அதில் நவமணிகளும் அங்கே பதிக்கப்பட்ட அந்த அழகிய மீன் அது மீனவர்கள் வீசிய வலையிலே படுமாறு இறைவனார் செய்தார். இந்த மீன் விலை மதிப்பற்றது என்று இங்கே கூறப்படுகின்றது. இது விலை மதிப்பு பற்றி இங்கே ஏன் கூறப்படுகின்றது என்றால், நம் நாயனார் அதிபத்த நாயனார் மீனை விலைப்படுத்தி உண்ணும் வாழ்க்கை மேற்கொண்டவர் என்றாலும் இந்த மீனின் பெரிய விலை பற்றி ஆசை கொள்ளாதவர் என்பதை உணர்த்த இறைவர் இவ்வாறு நிலையினை அமைக்கின்றார். தினமும் கிடைக்கின்ற மீன்கள் அது இரண்டாக இருந்தாலும் பலவாக இருந்தாலும் அதிலே சிறந்த ஒன்றை இறைவனுக்காக கொடுப்பார் அதிபத்த நாயனார். ஒன்று மட்டும் வந்தால் கொடுப்பாரோ என்ற ஐயமின்றி இந்த உலகத்தவர்கான இவ்வாறு இறைவனார் திருவருள் செய்கின்றார். பதினாறாவது திருப்பாடல். வாங்கு நீள் வலை அலை கடற்கரையில் வந்து ஏற ஓங்கு செஞ்சுடர் உதித்தன உலகெலாம் வியப்ப தாங்கு பேரொளி தழைத்திட காண்டலும் எடுத்து பாங்கு நின்றவர் மீனொன்று படுத்தனம் என்றார். இந்த திருப்பாடலிலே திருவருள் அற்புதம் நிகழ்வதற்கு காரணமான இந்த திருப்பாடலிலே உலகெல்லாம் வியப்ப என்று தில்லை கூத்தப்பெருமான் அடியெடுத்து கொடுத்த அந்த பதம், அந்த திருச்சொல் உலகெலாம் என்பதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே எடுத்தாண்டு இருக்கின்றார். இந்த மீனவர்கள் அந்த விலையுயர்ந்த மீன் அகப்பட்ட அந்த வலையோடு கடற்கரையிலே வந்து சேருகின்றார்கள். அந்த மீன் வலையிலிருந்து எடுக்கும் பொழுது அது ஓங்கும் ஞாயிறு உதயமானது போல இந்த உலகெல்லாம் அதிசயிக்கும்படி ஒளி வீசுவதை காண்கின்றார்கள். அதனை எடுத்து அதிபத்த நாயனாரிடம் கொண்டு வந்து கொடுத்து இந்த மீனவர்கள் இந்த மீன் ஒன்றை பிடித்தோம் என்று சொன்னார்கள். பதினேழாவது திருப்பாடல். என்று மற்று உளோர் இயம்பவும் ஏறு சீர்த்தொண்டர் பொன் திரள் சுடர் நவமணி பொலிந்த மீன் உறுப்பாம் ஒன்று மற்றிது என்னை ஆள்வுடையவர்க்கு ஆகும் என்று பொன் கழல் சேர்க என திரையொடும் திரித்தார். தன்னுடைய பரிஜனங்களான மீனவர்கள் வந்து இவ்வாறு சொல்ல அதை கேட்ட சிறப்புடைய தொண்டராகிய அதிபத்தர் பொன்னாலான சுடரினை உடைய நவமணிகளும் விளங்கும் இந்த மீன் இது என்னை ஆளுடைய இறைவருக்கே ஆகும் என்று பெருமானின் திருவடியிலேயே அவருடைய பொன்னார்ந்த திருவடிகளில் சேர்க என்று இந்த பொன் மீனை கடலிலே அலையிலே சுழலும்படி விடுத்தார். இது உயர்ந்த பொருள், எனவே இறைவருக்கே உரியது என்று இவ்வாறு விடுத்தார். பதினெட்டாவது திருப்பாடல். அகிலலோகமும் பொருள் முதற்றாம் எனும் அளவில் புகழும் அப்பெரும் பற்றினை புரையற எறிந்த இகலில் மெய்த்திருத்தொண்டர் முன் இறைவர்தாம் விடைமேல் முகில் விசும்பிடை அணைந்தனர் பொழிந்தனர் முகைப்பூ. பத்தொன்பதாவது திருப்பாடல். பஞ்சநாதமும் எழுந்தன அதிபத்தர் பணிந்தே அஞ்சலி கரம் சிரம் மிசை அணைத்து நின்று அவரை நஞ்சு வான்மணி மிடற்றவர் சிவலோகம் நண்ணி தம் சிறப்புடைய அடியார் பாங்கு உற தலை அளித்தார். எல்லா உலகங்களும் பொருளைத்தான் முன்னாக கொண்டு செல்லும் என்று பிரமாணங்கள் இருக்கின்றன.
எவ்வுலகிலும் எச்செயலும் பொருளன்றி இல்லை என்பது உண்மை. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்பது திருக்குறள் இருநூற்று நாற்பத்து ஏழு. அவ்வாறு எல்லா உலகுகளும் பொருளையே ஆதாரமாக கொண்டன என்றாலும் அந்த பெரிய வலிய பொன்னாசை எனும் பெரும் பற்றினை குற்றமற நீக்கிய ஒப்பற்ற மெய்த்திருத்தொண்டர் நம் அதிபத்த நாயனார். முனிவர்களுக்கும் கூட தங்களது கருமம் முடிப்பதற்கு இன்றியமையாது வேண்டப்படுவது பொருள். அதனை இம்மையில் இல்வாழ்க்கையினை உடைய நம் நாயனார் பற்றறக் களைந்ததனால் இவரது மேன்மை புலப்படுகின்றது. அந்த பொருள் பற்று தம்மிடம் சிறிதும் சாராது முற்றக் களைந்தவர் நம் நாயனார். முன்பு திருநாவுக்கரசு பெருமான் புராணத்திலே வாகீச பெருமான் தமது திருமுற்றத்தில் தம் முன்பு பொன்னினொடு நவமணிகள் பொலிந்து இலங்க இறைவர் அருளியதும் அவற்றையெல்லாம் கண்டு அவர் அந்த பூம்பொய்கையிலே எறிந்ததுமாகிய வரலாறு இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. இங்கே பொன் என்ற அந்த பொருளை வெறுப்பு கொண்டு அதனை இறைவர்க்கு ஆகும் பண்டமாக ஆக்கவில்லை நாயனார். இறைவருக்கு என்று மிக விரும்பியே இறைவன்பால் கொண்ட அன்பினால் இவ்வாறு ஆக்கி வந்தார். அப்படிப்பட்ட திருத்தொண்டராகிய அதிபத்த நாயனாரது முன்பு இறைவனார் ரிஷப வாகனத்தின் மேலே ஆகாயத்தில் எழுந்தருளி வந்தார். தேவர்கள் கற்பக பூமழை பொழிந்தனர். பஞ்சநாதங்கள் என்ற ஐவகை தேவவாத்தியங்களும் எழுந்து ஒலித்தன. இறைவனாரை கண்டு தரிசனம் செய்து நிலமுற விழுந்து வணங்கி எழுந்து குவித்த கைகளை சிரமேல் கூப்பி நிற்கின்றார் அதிபத்த நாயனார். அப்படி நின்ற அதிபத்த நாயனாரை சிவலோகத்திலே சேர்த்து சிறப்புடைய அடியார்களோடு இருக்கும்படி இறைவர் திருவருள் பாலித்தார். இந்த உலகில் அடியாரோடு இருத்தலன்றி இனி திரும்ப பிறவிக்கு வாராத நிலையாகிய சிவலோகம், அதிலும் அடியார்களோடு இருக்கும்படி திருவருள் செய்தார் இறைவர். இவ்வாறு அதிபத்த நாயனாரது திருப்புராணம் அமைகின்றது. இனி இப்புராணத்தில் இருபதாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். தம் மரம்புரி மரபினில் தகும் பெருந்தொண்டு மெய்மையே புரி அதிபத்தர் விளங்கு தாழ் வணங்கி மும்மையாகிய புவனங்கள் முறைமையில் போற்றும் செம்மை நீதியார் கலிக்கம்பர் திருத்தொண்டு பகர்வாம். அதிபத்த நாயனார் கொலைத்தொழில் புரியும் மரபிலே வந்து அவதாரம் செய்தவர் என்றாலும் கொலைத்தொழில் புரியும் தமது மரபுக்கு உரியபடி நின்றவாறே பெரிய திருத்தொண்டினை உண்மையில் பிறழாது செய்த அதிபத்த நாயனாரது விளக்கம் செய்யும் திருவடியை வணங்கி அத்திருவடிகளின் துணை கொண்டு இனி கலிக்கம்ப நாயனாரது திருத்தொண்டினை சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி அதிபத்த நாயனாரது திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி கலிக்கம்ப நாயனாரது திருப்புராணத்தை தொடங்குகின்றார். நாமும் அதிபத்த நாயனாரது திருவடிகளை வணங்கி அதன் துணை கொண்டு இனி கலிக்கம்ப நாயனாரது திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் அதிபத்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.